இவ்வளோ பேர் தான் இருக்கான் மக்கு. அந்த மக்கு பூரா ஒரே இடத்துல ஒன்று கூடுறான். இவ்வளோதான் சார் ஹேண்ட்ஃபுல் மக்கு இருக்கான். இந்த ஹேண்ட்ஃபுல் ஆஃப் மக்கு என்ன செய்யறான்னா ஒரே இடத்துல ஒன்று கூடுறான். அவ்வளோ பேரும் எல்லாருமே பள்ளிக்கூடம் தாண்டாத பசங்க அவ்வளோ பேரும். அதுக்கு ஒரு வயசான இருக்காங்களே அப்படின்னா அவனும் பள்ளிக்கூடம் தாண்டாதவன். ஒரு செக்டார் பள்ளிக்கூடத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கவன், 5 மணிக்கே கிளம்பி வர்றவன், நான் பார்க்க வர்றேன் அவரேன்னு. மிச்சாலாம் இருக்கானே 35 வயசால 40 வயசால யாரா அப்படின்னா அவனும் பள்ளிக்கூடத்தை தாண்டாதவன். அவன் பூரா ஒரு இடத்துல ஒன்று கூடுறான். ஒன்று கூட்டி நீ அவங்க எல்லாம் பேசுகிற கேட்டீங்களா? சம்பந்தம் இல்லாமல் நாங்கள் யார் வந்தாலும் வெட்டுவோம், யார் வந்தாலும் உதைப்போம், நாங்கள் வேற மாதிரி தமிழ்நாடே பிளாஸ்ட் பண்ணுறோம் நாங்கள்.
தொட்டு பாரு போலீஸ் ஸ்டேஷனே என்ன ஆகுதுன்னு பாரு.
என்னன்னா எல்லாமே சினிமா பார்த்துக்கிட்டு எல்லாம் சினிமா பார்த்து அதை வந்து எனக்கு என்னன்னா அதை இவர் ரசிக்கிறாரு சார்.
இல்ல, இது பாதிப்புன்றது விஜய்க்கும் தான். விஜய் பெரிய பாதிப்புல இருப்பாரு.
ஆமா சார், இதுல ரொம்ப நான் சொல்றேன் கேளுங்களேன், இதுல ரொம்ப ரொம்ப பிரச்சனையில மாட்ட போறது விஜய். இன்னைக்கு அவர் ரசிக்கிறார் இல்லையா, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாடுறாரு இல்லையா, இல்லையா ஆஃப் பண்ணி விளையாண்டு இருக்காருல்ல சார் அவரு. இவன் வந்து எல்லாம் சொல்றான்ல சார், வெட்டுவோம் உங்களை, முதலமைச்சரை வெட்டுவோம், துணை முதலமைச்சரை வெட்டுவோம், எல்லாரையும் வெட்டுவோங்கிறான்ல சார் அவன். அவன் ஒருவேளை நீங்க அதிகாரத்தின் ஒரு நுனியை ருசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நுனியை நீங்க ருசிக்க போறதே கிடையாது, ஒரு நுனியை ருசிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 5 எம்எல்ஏ வந்துட்டாங்க, 2 எம்எல்ஏ வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 2 எம்எல்ஏ என்ன சொல்லுவான், அந்த வெட்டுவோம் குத்துவோம்னு சொல்றான்ல, அவன் அண்ணா எனக்கு பண்ணுனாமா, ஏ அப்படிலாம் பண்ண முடியாதா அப்படின்னு சொன்னா, அண்ணா உன்னையும் வெட்டுவேன் நான் அப்படிமா அவன். அது விஜய் பக்கம் திரும்புறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. என்ன அதானே இது, இந்த கூட்டம் திரும்ப அதுக்காக தான் உட்காந்து பார்த்தா பயமா இருக்குங்கிறேன். அவனுக்கு ஒண்ணுமே புரியல சார். அவனுக்கு என்னன்னு தெரியல. அதாவது மணியே வந்து நம்ம பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர் இருக்காரு மணி, அவரே வந்து எல்லாத்தையுமே லாஜிக் அடைச்சி பேசுறவர். ஏன்னா நாளைக்கு நம்மளை ஏதாவது ஒன்று கேட்டுட்டா என்ன செய்யறது, நம்ம அவசரப்பட்டு வார்த்தையை விட்டுறக்கூடாது அப்படின்னு. இப்படி பார்த்தீங்கன்னா அதுவும் சரிதான், இதை பார்த்தீங்கன்னா இதை நீங்க லேசா எடுத்துக்க கூடாது அப்படிம்பாரு. எல்லாம் சொல்ற அவரே பதட்டத்துல டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுற ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்லைங்க என்னுடைய 40 ஆண்டு கால அனுபவத்துல இருக்கிறாரு. இவன் என்ன நினைக்கிறான்னா, விஜய் சினிமாவுக்கு ஒரு செட்டு போட்டுருக்க டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுவார் இல்லையா, ஏறி காலத்தை கடிச்சுக்கிட்டே பாடுவார் இல்லையா, அதுல கரண்ட் வராது இல்ல, அந்த மாதிரி நினைச்சிட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மர்ல கரண்ட் வராதுன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா எப்படி சார் டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறுவான்?
இல்ல டிரான்ஸ்ஃபார்ம் மட்டும் இல்ல, கூரையில ஏறுறாங்க, வீட்டுக்கு மேல ஏறுறாங்க.
அது இல்லை சார், கூட மேலே ஏறுறதெல்லாம் விழுந்துருவான் சார், கை கால் உடையும் சார், பொழைச்சிக்குவான் சார். டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறினா என்ன சார் ஆகும்? அதனால சார் மணியே பதறாரு. என்னங்க டிரான்ஸ்ஃபார்மர் 40 வருஷம் டிரான்ஸ்ஃபார்மர்ல பார்த்தேன் இல்லைங்க. நான் என்ன சொல்றேன் கேளுங்களேன், இதை போல ஒரு ரசிகர் கூட்டத்தை இப்படி ஏறுற ஒரு ஆளை இதற்கு முன்னாடி 50 வருஷத்துக்கு முன்னாடி எம்ஜிஆரின் ரசிகர்களாக பார்த்தாங்க. எம்ஜிஆர் ரசிகர் இப்படி இருந்தாங்க. ஆனால் அவர்கள் எம்ஜிஆருக்கு கட்டுப்பட்டவர்கள். எம்ஜிஆர் ரசிகர் மட்டும்தான் ஒரு நடிகனை தான் ரசித்த நடிகனை வாத்தியார்னு சொன்னது. யார் வேறு எந்த நடிகனா வாத்தியார்னு சொல்லிக்கோமா? எம்ஜிஆர் மட்டும் தான் வாத்தியார்னு பேர். ஏன் தெரியுமா? எம்ஜிஆர் எல்லாத்தையும் பாடம் எடுப்பார்.